மதுரை அலங்காநல்லூர் அருகே ஆக்கிரமிப்பால் காணாமல் போன கண்மாய்க்கு முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவழித்ததாக கல்வெட்டு வைக்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கண்மாயின் நிலை என்ன என்பதை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
என் கிணத்தை காணோம், என் கிணத்தை காணோம், ஐயா என் கிணற காணோம்.
ஏல, தெளிவா சொல்லு, கிணத்த காணோமா இல்ல கிணத்து பக்கத்துல இருந்த பம்பு செட்டை காணோமா?
சத்தியமா கிணத்தை தான் காணோம்.
கிணத்த காணோம் கிணத்த காணோம் இந்த திரைப்பட காட்சி போன்று நிஜத்திலும் நடந்துள்ளது. கிணத்த காணோம் என்று வடிவேல் புலம்புவது போல் அலங்காநல்லூர் பகுதி மக்களும் புலம்புகின்றனர்.
பத்தரை ஏக்கர் க கம்மா இருக்குது. அந்த கம்மாயை பார்த்தீங்கன்னா கம்மாயே காணோம். இது ஏதோ வடிவேலு ஒரு படத்தில் சொன்ன மாதிரி கிணத்த காணோம் கிணத்த காணோம்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்புறம் திருப்பி கிணறு எங்கேப்பா இருந்துச்சுன்னு கேட்ட மாதிரி இப்போ கம்மாயை காணான்னு தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டிருக்கு. ஆனால் க கம்மாயே இல்லை. ஆனால் முப்பத்தி ரெண்டு லட்சம் வேலை பார்த்து தான் காமிச்சிருக்காங்க. அந்த முப்பத்தி ரெண்டு லட்சம் பொதுப்பணித்துறை வந்து கண்டுபிடிச்சி தரணும். அதுக்கான வேலையை என்ன வேலை பார்த்துருக்காங்கன்னா அவங்க வந்து ஆய்வு செய்யணும். ஆய்வு செஞ்சு எங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்கணும்.
மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே அலங்காநல்லூர் அருகே மாணிக்கம்பட்டி ஊராட்சியில் அமைந்துள்ளது பொம்மி நாயக்கன்பட்டி கிராமம். இக்கிராமத்தில் சுமார் பத்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட தம்பி நாயக்கன் கண்மாய் உள்ளது. இந்த கண்மாய் மூலம் அப்பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் அதிகரித்தும் கால்நடைகளுக்கு குடிநீராகவும் பாசனத்திற்கும் பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் இந்த கண்மாய்க்கு நீர் வரும் பாதைகள், ஓடை மற்றும் நீர் வெளியேறும் பாதைகள் முழுவதும் தனி நபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதால் இப்பகுதியில் இருந்து கிரவல் மண் திருடப்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இந்த கண்மாயை தூர்வாரி சுத்தம் செய்து பராமரிக்க வேண்டும் என்று பொதுமக்களின் கோரிக்கையை அடுத்து கண்மாய் சீரமைக்கும் பணிகள் நடைபெற்றது. இதனால் கண்மாய் சீரமைக்கப்படும் என்று அப்பகுதி மக்கள் நம்பிக்கையுடன் காத்திருந்த நிலையில் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் கண்மாய் சீரமைக்கப்பட்டதாக கண்மாய் அருகே ஆங்கிலத்தில் கல்வெட்டு வைக்கப்பட்டுள்ளது. சரி, சீரமைக்கப்பட்ட கண்மாய் எங்கே என்று தேடும்போது ஆங்காங்கே பள்ளம் தோண்டப்பட்டு மண் அள்ளப்பட்ட அடையாளம் மட்டுமே உள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் சீரமைக்கப்பட்ட கண்மாயை காணவில்லை என புலம்பி தவிக்கின்றனர். ஒரு லட்சம் ரூபாய்க்கு கூட வேலை நடக்கவில்லை, இதற்குத்தான் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் கணக்கு காண்பித்துள்ளனர் என்றும் புகார் கூறுகின்றனர்.
ஆடு மாடு தண்ணி குடிக்கிறதுக்கான ஒரு இடம். அது இல்லாமல் எங்களுக்கு பொம்மிநாயக்கம்பட்டி கிராமத்தில் இருக்கிற அம்மன் சிலையை கரைக்க வர்ற இடம். ஏன்னா இப்போ வந்து தரையோட தரையாக மூடி கிடக்கு. இதை வந்து எங்களுக்கு சரி செஞ்சு தரணும். முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு போர்டு வச்சுட்டு ஒரு லட்ச ரூபா வேலை கூட நடக்கலை. ஒரு ஜேசிபியை விட்டு பள்ளத்தை தோண்டி விட்டுருக்காங்க, அவ்வளோதான்.
இந்த கண்மாய் சீரமைப்பு பணி மத்திய அரசின் திட்டமான அம்ரித் சரோவர் திட்டத்தின் கீழ் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் சீரமைக்கப்பட்டதாக கல்வெட்டு வைக்கப்பட்டுள்ள நிலையில் இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த தங்கத்துரை மத்திய அரசுக்கு கடிதம் மூலம் புகார் தெரிவித்துள்ளார். ஆனால் அதற்கும் எந்தவித மறுமொழியும் வராமல் புகார் முடிக்கப்பட்டுள்ளதாக கூறி வேதனை தெரிவிக்கிறார் அப்பகுதிவாசி தங்கத்துரை.
பிரதமர் மோடி ஆஃபீஸ்க்கு மனு கொடுத்துருந்தேன். அந்த மனு வாங்கி வாடிப்பட்டிக்கு வந்து மூணு அஞ்சில் வந்து வந்திருக்கு. மூணு அஞ்சில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இன்னும் சரி செய்யலைன்னு சொல்லி சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்னம்மா திருப்பி நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். கேட்கும்போது என்னம்மா நான் இது வரைக்கும் சரி செய்யலைன்னு தான் சொன்னேன், நீங்கள் கேஸை ஏன் க்ளோஸ் பண்ணீங்கன்னு கேட்டேன். அங்கே நேரில் வந்தவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வந்து ஆய்வுக்கான சாத்தியக்கூறு இங்கே கிடையாது.
எனவே மக்கள் நலனை கருத்தில் கொண்டு கண்மாயின் நீர்வழி பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி மழைக்கு முன்பாக கண்மாயை சீரமைத்து நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
யார் வேணாலும் வந்து இங்கே வந்து ஆய்வு செஞ்சு பார்த்துக்கலாம். இது இங்கே இருக்கிற உண்மையான நிஜமான ஒரு இதைத்தான் நாங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அதை வந்து யாருமே அரசு அதிகாரிகள் செய்தி சாய்க்காமல் இருக்கிறது எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை அளிக்கிறது. இந்த ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு அவலங்களை வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை, மக்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலையில் ரொம்ப அவதி அவதிப்பட்டுட்டு இருக்கோம். இதை சரி செஞ்சு தரணும். பொதுப்பணித்துறை தான் இது வந்து எங்களுக்கு சரி செஞ்சு தரணும். நீர்நிலைகளை வந்து பாதுகாத்து தரணும்.
நீர்நிலைகளை முறையாக பராமரித்து பாதுகாத்தால் மட்டுமே தமிழ்நாட்டின் வளங்களை பாதுகாக்க முடியும். இதனை கருத்தில் கொண்டு ஆட்சியாளர்கள் செயல்பட வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த மக்களின் கருத்தாக உள்ளது. அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக அலங்காநல்லூர் செய்தியாளர் குமாருடன் ஷீபா ஜானட்.